சன் டிராவல்ஸ் வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாதாள உலகக் குழுவினரிடமிருந்து மீட்கப்பட்ட 31 தொலைபேசிகள், தொடர்புடையவர்கள் மீது சட்டம் பாயும் என்கிறது அரசு. அஸ்வெசும நலன்புரி திட்டம் நிறுத்தப்படும் சாத்தியம், வறுமையை குறைக்க அரசு தவறிவிட்டதாக சாடல். காற்றாலை விடயத்தில் அரசு விட்டுக் கொடுக்க வேண்டும், கடற்றொழில் கூட்டுறவு சங்கம் கோரிக்கை. யாழில் மதுபோதையில் கடை உரிமையாளர் மீது கத்திக்குத்து, இருவர் கைது. இந்தியா செல்லும் பிரித்தானிய பிரதமர், இருதரப்புறவுகள் தொடர்பில் பேச்சு. ஹமாஸ் இயக்கத்தினரை நிராயுத பாணியாக்குவோம், இஸ்ரேல் பிரதமர் சூளுரை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். இந்தோனேசியாவில் இருந்து அழைத்து வரப்பட்ட பாதாள உலக குழுவினரிடமிருந்து மீட்கப்பட்ட 31 தொலைபேசிகள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதற்கமைய இவர்களுடன் தொடர்புடையவர்கள் எவராக இருந்தாலும் எவ்வித பாகுபாடுமின்றி அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். காவல்துறையினர் தமக்கு கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகள் மற்றும் தகவல்களை அடிப்படையாக கொண்டே விசாரணைகளை முன்னெடுத்து சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். எனவே அரசியல் பழிவாங்கலை முன்னெடுப்பதற்கான எந்தவொரு தேவையும் தமக்கு இல்லை என்றும் நீண்ட காலமாக இழைக்கப்பட்ட நீதி தற்பொழுது வழங்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். மக்களால் பல்வேறு தரப்பினர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அவை குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நாளாந்தம் புதுப்பிக்கப்பட்ட தகவல்கள் தொடர்பில் காவல்துறை பேச்சாளர் தெரிவிக்கும் போது அவற்றுக்கு எதிர்க்கட்சியினர் பதிலளிக்க முற்படுவதுடன் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் செயற்பாடுகளை அவர்கள் அரசியல் பழிவாங்கல் என்று சித்தரிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அண்மையில் இந்தோனேசியாவில் இருந்து அழைத்து வரப்பட்ட சந்தேக நபர்களிடம் தொடர்ச்சியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதோடு அவர்களிடமிருந்து 31 தொலைபேசிகள் தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இவற்றுடன் அரசியல்வாதிகள் தொடர்பு பட்டிருந்தால் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு பின்வாங்கப் போவதில்லை என்றும் இவர்களுடன் எந்த தொடர்பும் இல்லாதவர்கள் அச்சமடையவோ பதற்றமடையவோ தேவையில்லை என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். மாறாக குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர்கள் எவராக இருந்தாலும் அவர்களுக்கு எதிராக எவ்வித பாகுபாடுமின்றி சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் இதன்பொழுது தெரிவித்தார்.
அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை விரைவில் ரத்து செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக Sri Lanka எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். அனுராதபுரத்தில் நடைபெற்ற கூட்டமொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அஸ்வெசும திட்டம் மக்களின் வறுமையை குறைப்பதற்கு தவறிவிட்டதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு சமூக பாதுகாப்பு திட்டமானது வறுமை ஒழிப்பு, முதலீடு, சேமிப்பு, உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியை உறுதி செய்ய வேண்டும் என்று சஜித் பிரேமதாச தெரிவித்தார். அத்துடன் எதிர்க்கட்சியாக இருந்தபொழுது வெளிநாட்டில் இருந்து எதையும் இறக்குமதி செய்ய மாட்டோம் என கூறியவர்கள் தற்பொழுது ஆட்சிக்கு வந்த பிற்பாடு எல்லாவற்றையும் வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்து விவசாயிகளை ஏமாற்றி வருவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அரசாங்கம் இப்போது பொருளாதார மத்திய நிலையங்களை கூட விற்க திட்டமிட்டுள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். மனநிலை குழம்பி போனவர்களை இந்த ஆளும் தரப்பில் பதவிகளில் இருந்து வருவதாகவும் குழந்தைகளுக்கு எதிரான உடல் மற்றும் மானசீக ரீதியிலான தண்டனைகள் சட்டப்படி தண்டனைக்குரிய குற்றச்செயல்களாக இருந்தாலும் சமூகத்திற்கும் சிறார்களுக்கும் பொருத்தமற்ற கொள்கைகளை காட்டுவதை வன்மையாக கண்டிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். மன்னார் காற்றாலை விடயத்தில் காணப்படும் முறைகேடுகளை நிவர்த்தி செய்ய அரசாங்கம் முன்வர வேண்டும் என மன்னார் மாவட்ட மீனவ கூட்டுறவு சங்கத்தின் செயலாளர் NM ஆலம் தெரிவித்துள்ளார். அவ்வாறு அரசாங்கம் விட்டுக் கொடுப்புகளை மேற்கொள்ளும் பட்சத்தில் மக்களும் விட்டுக் கொடுப்புகளுக்கு முன்வர வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
மன்னார் மாவட்டம் போராட்டத்தினால் முடக்கப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது. இந்த போராட்டம் யாருக்கும் பலனளிக்காத ஒரு போராட்டமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். அரசும் இதனால் பெரிய அழுத்தங்களை சந்திக்கின்றது. இன்றிருக்கின்ற பொருளாதார நெருக்கடியில் அரசு மீண்டு வர வேண்டும். அதே போன்று மன்னார் மக்களும் தங்களது கோரிக்கை நியாயமானது, அது நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற அந்த தீவிர செயற்பாட்டிலே அவர்களும் இருக்கின்ற நிலையிலே அரசாங்கம் இந்த வகையிலே விட்டுக் கொடுப்புக்கு வர வேண்டும். தயவு செய்து அரசும் சரி, இங்கிருக்கின்ற மத தலைவர்களை நான் இந்த வேளையில் வேண்டுகோள் விடுக்கின்றேன். குறிப்பாக மன்னார் மாவட்ட ஆயர் அவர்கள் இந்த விடயத்திலே தலையிட்டு இந்த மன்னார் மாவட்டமானது அனைத்து மத சமூகத்திற்கும் சொந்தமானது, அனைத்து மத சார்ந்தவர்களும் இந்த தீவிலே வசிக்கின்றார்கள். அவர்களின் மத தலைவர்கள் அதே போன்று புத்திஜீவிகளை கொண்ட ஒரு குழுவை அமைத்து இந்த நடவடிக்கை, இந்த காற்றாலை அமைப்பது தொடர்பாக இருக்கின்ற சிக்கலை எவ்வாறு தீர்த்து கொள்ளலாம் என்று அவர்களின் ஆலோசனை பெற்று அந்த ஆலோசனையின் அடிப்படையில் சில விட்டுப்பொடுப்புகளை அரசும் செய்து இந்த மக்களும் செய்து இந்த பிரச்சனையை இத்தோடு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இலங்கை தேர்தல்கள் ஆணைக்குழுவானது உலகின் மிகச்சிறந்த தேர்தல் ஆணைக்குழுவுக்கான விருதை வென்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச அரங்கில் ஜனநாயகம் மற்றும் தேர்தல் செயற்பாடுகளில் சிறந்து விளங்கும் ஆணைக்குழுக்களுக்கு வழங்கப்படும் இந்த கௌரவமான விருதை இலங்கை தேர்தல்கள் ஆணைக்குழு பெற்றுள்ளது. தேர்தல் செயற்பாடுகளில் இலங்கை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் வெளிப்படைத்தன்மை, திறன் மற்றும் நம்பகத்தன்மை ஆகியவற்றை அங்கீகரிக்கும் வகையில் இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. இந்த விருது இலங்கையின் ஜனநாயக செயல்முறைக்கு கிடைத்த முக்கிய அங்கீகாரமாக கருதப்படுகிறது.
2025ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது 2026ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதியின் செலவினம் 3 மடங்கு அதிகரித்துள்ளதாக கூறும் ஊடக அறிக்கைகளை Sri Lanka பொருளாதார அபிவிருத்தி பிரதியமைச்சர் அனில் ஜெயந்த் நிராகரித்துள்ளார். 2.9 பில்லியன் ரூபாயில் தொடங்கிய 2025ஆம் ஆண்டு நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தில் வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள முழு செலவினங்களும் சேர்க்கப்படவில்லை என பிரதியமைச்சர் அனில் ஜெயந்த் தெரிவித்தார். தூய்மையான இலங்கை திட்டத்திற்காக தனித்தனியாக 5.5 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் புதுமை மற்றும் வணிகமயமாக்கல் தொடர்பான ஆராய்ச்சிக்காக கூடுதலாக 1 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். எனவே 2025ஆம் ஆண்டின் ஜனாதிபதி செலவினங்களுக்கான துல்லியமான ஒதுக்கீடு 9 பில்லியன் ரூபாவாக இருக்கும் என்றும் ஊடக அறிக்கைகளின்படி 2026ஆம் ஆண்டு ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் செலவினத்தை 11.6 பில்லியன் ரூபாவாக ஒப்பிடுகிறது என்றும் அவர் கூறினார். இதில் ஏற்கனவே தூய்மையான இலங்கை திட்டம் மற்றும் ஆராய்ச்சிக்கான ஒதுக்கீடுகளும் அடங்கும் என்றும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். சில ஊடகங்கள் செய்த ஒப்பீட்டு தொழில்நுட்ப ரீதியாக குறைபாடுடையது என்றும் மேலும் வலியுறுத்தியுள்ள அமைச்சர் இந்த தவறு காரணமாக போலியான தகவல்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன்பொழுது மேலும் தெரிவித்துள்ளார். தலைமன்னாரில் இருந்து தனுஷ்கோடி வரையிலான பாக்கு நீரிணை கடலை 12 வயது மாற்றுத்திறனாளி சிறுவர் ஒருவர் கடந்து சாதனை படைத்துள்ளார். முழங்காலுக்கு கீழே பாதிக்கப்பட்ட 12 வயது மாற்றுத்திறனாளி சிறுவன் இலங்கை தலைமன்னாரில் இருந்து தனுஷ்கோடி வரையிலான பாக் ஜலசந்தி கடலை 9:11 நீந்தி கடந்து சாதனை படைத்துள்ளார். இதுவரை 30க்கும் மேற்பட்டோர் பாக் ஜலசந்தியை தனியாக நீந்தி கடந்து சாதனை புரிந்துள்ளனர். இவர்களில் பெரும்பாலானோர் தலைமன்னாரில் இருந்து இந்தியாவின் தனுஷ்கோடிக்கு அல்லது தனுஷ்கோடியிலிருந்து தலைமன்னாருக்கு நீந்தி சென்றுள்ளனர். இந்த நிலையில் சென்னை முகப்பேர் மேற்கு பகுதியைச் சேர்ந்த 12 வயதான புவியாற்றல் என்ற மாற்றுத்திறனாளி நேற்று அதிகாலை 2:45 மணிக்கு நீந்த தொடங்கி மதியம் 12 மணியளவில் தனுஷ்கோடியை சென்றடைந்துள்ளார். சுன்னாகம் ஏழாலை கிழக்கு பகுதியில் வாணிப நிலையத்தில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கத்தின் காரணமாக கத்திக்குத்துக்கு இலக்காகிய கடையின் உரிமையாளர் உயிரிழந்துள்ளார். ஏழாலை கிழக்கு பகுதியில் உள்ள வாணிப நிலையத்திற்கு மதுபோதையில் வந்த 2 இளைஞர்கள் மிக்சர் தருமாறு கேட்டுள்ளனர். அதன் பொழுது கடையின் உரிமையாளர் மிக்சருக்குரிய பணத்தை தருமாறு கேட்டபோது மிக்சரை வாங்க வந்தவர்களுக்கும் கடையின் உரிமையாளர்களுக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டது. இதன் பொழுது கடையின் உரிமையாளர் மீது மிக்சர் வாங்க வந்தவர்கள் கத்திக்குத்தினை மேற்கொண்டதில் கடையின் உரிமையாளர் சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளார். சம்பவத்தில் ஏழாலை கிழக்கு பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடைய சிங்காரவேல் தானவன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரது சடலம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதோடு சம்பவத்துடன் தொடர்புடைய 2 சந்தேக நபர்களையும் சுன்னாகம் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை சுன்னாகம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ் சிறைச்சாலைக்குள் உணவுப் பொதிக்குள் கெரோயினை மறைத்து கொண்டு செல்ல முற்பட்டவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் நேற்று யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இளவாலையைச் சேர்ந்த ஒருவரை 2 கிராம் 35 மில்லிகிராம் கெரோயினுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் எதிர்வரும் 8ஆம் தேதி இந்தியாவுக்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். பிரித்தானிய பிரதமர் இந்திய பிரதமரை சந்தித்து இருநாட்டு உறவு, வர்த்தகம், தொழில்நுட்பம் உட்பட பல்வேறு விவகாரங்கள் தொடர்பில் ஆலோசனை நடத்த உள்ளனர். அத்துடன் 9ஆம் தேதி மும்பையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் தொழிலதிபர்களுடன் ஆலோசனை நடத்த உள்ளனர். இந்தியா அமெரிக்கா இடையே உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ள நிலையில் பிரித்தானிய பிரதமரின் இந்திய வருகை முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய பணிய கைதிகள் எதிர்வரும் நாட்களில் ஒரே நேரத்தில் விடுவிக்கப்படுவதை அறிவிக்க முடியும் என்று நம்புவதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். காசா இராணுவமயமாக்கப்படும் என்றும் இந்த இலக்கை நிச்சயம் அடைவோம் என்றும் இஸ்ரேலிய பிரதமர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் படையினரை காசாவில் இருந்து முழுவதுமாக திரும்பப் பெற மாட்டோம் என்றும் தற்பொழுது காசாவில் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளை தொடர்ந்து தம்மிடமே இருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். கமாஸ் அமைப்பு ராஜதந்திர ரீதியாகவோ அல்லது வேறு வழியிலோ ஆயுதமற்றதாக மாற்றப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாதாள உலகக் குழுவினரிடமிருந்து மீட்கப்பட்ட 31 தொலைபேசிகள், தொடர்புடையவர்கள் மீது சட்டம் பாயும் என்கிறது அரசு. அஸ்வெசும நலன்புரி திட்டம் நிறுத்தப்படும் சாத்தியம், வறுமையை குறைக்க அரசு தவறிவிட்டதாக சாடல். காற்றாலை விடயத்தில் அரசு விட்டுக் கொடுக்க வேண்டும், கடற்றொழில் கூட்டுறவு சங்கம் கோரிக்கை. யாழில் மதுபோதையில் கடை உரிமையாளர் மீது கத்திக்குத்து, இருவர் கைது. இந்தியா செல்லும் பிரித்தானிய பிரதமர் இருதரப்புறவுகள் தொடர்பில் பேச்சு. ஹமாஸ் இயக்கத்தினரை நிராயுதபாணியாக்குவோம், இஸ்ரேல் பிரதமர் சூளுரை. இத்துடன் IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.